நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா jewellery.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததை ஒட்டி தமிழ்நாட்டில் கட்சிகளின் தலைவர்களிடையே எழுந்து வரும் கருத்துக்கள், குறிப்பாக அதிமுக, பாரதிய ஜனதா இந்த இரண்டு கட்சிகள் இடையே அந்த கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் அடுத்தது இன்னொரு சர்ச்சையை நோக்கி இந்த பிரச்சனையை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வருமா என்ற ஒரு கேள்வி நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த ஒரு சில நாட்களுக்குள்ளேயே அண்ணாமலை இங்கே இருக்கிற அதிமுகவை மிக கடுமையாக நேற்று முதல் விமர்சனம் செய்து வருகிறார். அதற்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியின் நிழல் என்று கருதப்படக்கூடியவருமான எஸ்பி வேலுமணி இன்று அண்ணாமலைக்கு மிக ஷார்ப்பாக பதில் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து மீண்டும் பிஜேபிக்குள்ளேயே அதிமுக கூட்டணி இருந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் பகிரங்கமாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களால் முன்வைக்கப்பட்டிருப்பது பிஜேபிக்குள்ளேயே ஒரு விதமான சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அறிவித்தார். அதன் பிறகு அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டப்பட்டு அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவின் நிறுவன தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் பற்றி தொடர்ந்து அவதூறான விஷயங்களை பரப்பி வருவதால் அவரோடு சேர்ந்து செயல்பட முடியாத நிலை இருக்கிறது. எனவே அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகுகிறது என்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தப்பட்டு அதில் ஒருமனதாக தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்த அடிப்படையில் பிஜேபி கூட்டணியை விட்டு அதிமுக வெளியே வந்தது. இது தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பிஜேபியிலேயே மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி வைத்து விடலாமா என்ற ஒரு முயற்சி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டது. ரீபில்டு என்டிஏ என்ற அடிப்படையில் பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிகளை மீண்டும் அழைப்பது என்று தேசிய அளவிலே ஒரு முடிவெடுக்கப்பட்டு இந்தியா முழுவதும் அதற்கான முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டன. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியோடு, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோடு மீண்டும் பிஜேபியோடு கூட்டணி வைக்க சொல்லி டெல்லியிலிருந்து தேர்தல் அறிவிக்கப்படும் நாள் வரை தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று கொண்டே இருந்தன. ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி பிடி கொடுக்க மறுத்துவிட்டார். காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை என்ற ஒரு மாநில தலைவர் இருக்கும் வரை பாஜகவோடு எந்த உறவும் இல்லை என்று அதிமுகவுக்குள் வெளிப்படையாகவும் பேசினார்கள், உள்ளேயும் பேசினார்கள். இந்த நிலையில்தான் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு குறிப்பாக அதிமுகவை கடுமையாக தாக்கி விமர்சனம் செய்து வருகிறார் அண்ணாமலை. இதற்கு எஸ்பி வேலுமணி பதில் அளிக்கும்போது, முதல்ல அவரோட மாநில தலைவர் பதவியை காப்பாற்றிக்க சொல்லுங்க, அப்புறம் நாங்கள் எங்கள் கட்சியெல்லாம் நாங்கள் காப்பாற்றிப்போம், முதல்ல அவரோட மாநில தலைவர் பதவியை அவரை காப்பாற்றிக்க சொல்லுங்க என்று பதில் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருந்தார், எல் முருகன் மாநில தலைவராக இருந்தார். அப்போதெல்லாம் கூட்டணி சரியாகத்தான் சுமூகமாகத்தான் இருந்தது. ஆனால் அண்ணாமலை வந்ததிலிருந்து தான் பிரச்சனை வந்தது என்றும் எஸ்பி வேலுமணி இன்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். எஸ்பி வேலுமணி எடுத்த எடுப்பிலே இது போன்ற பத்திரிகை சந்திப்பு நடத்தி அது அதிமுக என்ற கட்சியின் விஷயங்களை தானாக பேசக்கூடியவர் அல்லர். அவர் எடப்பாடி பழனிசாமியின் அனுமதியின் பேரில்தான், இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவியான வானதி சீனிவாசனுக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் அரசியல் ரீதியாக நல்ல நட்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியோட உத்தரவின் பேரில், அவருடைய அறிவுறுத்தலின் பேரில், வானதி சீனிவாசனுடைய அறிதலின் பேரில் தான் அண்ணாமலையை இன்று வேலுமணி காய்ச்சி எடுத்திருக்கிறார் என்கிறார்கள் கோவை மாவட்ட அதிமுக நிர்வாகிகள். இதற்கிடையில் இந்த ப இந்த பந்து மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே மிக வேகமாக உருள ஆரம்பித்திருக்கிறது. அதாவது இன்று அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தென்சென்னை தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்து இரண்டாம் இடத்துக்கு வந்தவரான டாக்டர் தமிழிசை இன்று தான் சொன்ன தேர்தல் வாக்குறுதிப்படி மக்கள் தொடர்பு அலுவலகத்தை இன்று சென்னை சாலிகிராமத்திலே துவங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சில முக்கியமான விஷயங்களை, அதுவும் அண்ணாமலைக்கு எதிரான பகிரங்கமான விஷயங்களை வெளிப்படையாக உடைத்திருக்கிறார். அதாவது வேலுமணி சொன்னதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலில் கூட்டணி வைத்திருந்தால் முப்பத்தொன்னிலிருந்து முப்பத்தைந்து இடங்களை இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வென்றிருக்கும் என்று ஒரு கருத்தை வேலுமணி சொன்னார். அதற்கு அண்ணாமலை கவுண்டராக அவங்க வந்து என்ன சொன்னாங்க, பிஜேபி இல்லைன்னா எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு வந்துவிடும், எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை என்று சொல்லிதான் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியே போய் தேர்தலை சந்தித்தார்கள். இப்போது வேலுமணி இப்படி சொல்கிறார் என்றால் வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஆனால் உண்மையான பிரச்சனை அண்ணாமலைக்கும் தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களுக்கும் இடையிலேயே பிரச்சனை இருப்பதுதான் இன்றைக்கு வெடித்திருக்கிறது. அண்ணாமலை பேசிய பிறகு, வேலுமணி பேசிய பிறகு, இன்று டாக்டர் தமிழிசை அந்த பிரஸ் மீட்டில் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஓப்பன் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் முன்னாள் ஆளுநராக உங்களை சந்திக்கவில்லை, தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவராக உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்கிறார். இதிலேயே ஒரு இக்கு இருக்கு. என்னை முன்னாள் ஆளுநர் என்று அடையாளப்படுத்தாதீங்க, என்னை முன்னாள் மாநில தலைவர் என்று அடையாளப்படுத்துங்க என்று சொல்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே கேட்கிறார்கள். மேலும் எஸ்பி வேலுமணி சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலை சந்தித்திருந்தால் திமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது. இது வந்து ஒரு வியூகம், போருக்கு போகும்போது வியூகம் அமைப்போம், வெற்றி பெறுவதற்காகத்தான் வியூகம் அமைப்போம். ஆனால் அந்த வியூகத்தை அமைப்பதில் சகோதரர் அண்ணாமலைக்கு விருப்பம் இல்லை, அதனால இந்த கூட்டணி அமையல, அவ்வளவுதான் என்று டாக்டர் தமிழிசை ஓப்பனாக போட்டு உடைத்திருக்கிறார். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப டீப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும், தேர்தல் முடிந்த பிறகு ஏப்ரல் பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்த பிறகு அந்த வாக்கு எண்ணிக்கைக்கு இடைப்பட்ட காலத்தில் பிரதமர் மோடி மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களானாலும் சரி, அமித்ஷா மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களானாலும் சரி, குறிப்பாக அந்த ஒடிசா மாநிலத்தில் வி கே பாண்டியன் என்ற தமிழ்நாடு ஐஏஎஸ் அதிகாரியை வைத்து மோடியும் அமித்ஷாவும் பேசிய பேச்சு, அதற்கு இங்கே இங்கிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சியினர் ஆற்றிய எதிர்வினை, இவற்றுக்கெல்லாம் உடனடியாக பதில் கொடுத்தவர் டாக்டர் தமிழிசை தான். அப்போ இங்கேருந்து பிஜேபியிலேருந்து யாரும் முறையாக அதற்கு பதில் தரல, ஆனால் உடனடியாக ரியாக்ட் பண்ணார். இது போல ஒவ்வொரு விஷயத்திலும் உடனடியாக பாஜக சார்பில் தனது கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார் டாக்டர் தமிழிசை. அந்த வகையில் இன்று அவர் ஓப்பனாக பேசியிருக்கிற விஷயம் அண்ணாமலைக்கு எதிராகவே அமைந்திருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். பாரதிய ஜனதா கட்சி இப்போது மேலே அதாவது மத்தியிலே எதிர்கொண்டிருக்கிற நெருக்கடி கொஞ்சம் இலகி இருக்கும். இப்போ இரநூத்தி நாற்பது ப்ளஸ் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமார் இவர்களெல்லாம் இருப்பது போல தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இருபது சீட் வந்திருந்தால் இன்னும் இலகுவாக இருக்குமே என்ற கருத்தை தான் தமிழிசை ஓப்பனாக முன்வைத்திருக்கிறார். அண்ணாமலைக்கு எதிராக தமிழ்நாடு பாஜகவில் இதுவரை யாரும் வெளிப்படையாக, அதை உள்ளுக்குள்ள நிறைய கூடி கூடி பேசுகிறாங்க, ஆனால் வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பிலே யாரும் பேசவில்லை. பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் இப்படி வெளிப்படையாக பேசியிருப்பதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாம் இது பற்றி விவாதித்திருந்தோம். அதாவது அண்ணாமலை தேர்தல் முடிவுக்கு பிறகு மாநில தலைவர் பதவியை ரிசைன் பண்ணுறேன் என்று அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகரிடம் சொன்னார் என்றும் அவர் அதை அவரை சமாதானப்படுத்தினார் என்றும் நேற்று பார்த்தோம். அதே போல அந்த இரண்டு சர்ச்சைகளுக்குரிய அந்த பிரஸ் மீட் முடிந்த பிறகு தனக்கு நெருக்கமான நண்பர்களிடம் பேசும்போது அண்ணாமலை ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பிஜேபி மாநில தலைவர்களை மாற்ற போகிறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் இங்கேயும் என்ன நடந்தாலும் நடக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தனக்கு நெருக்கமான நண்பர்களிடம் சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு கான்டெக்ஸ்டில் தான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் வளர்ப்பதற்காக என்னை அனுப்பியிருக்கிறார்கள், இன்னொரு கட்சியோடு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்வதற்காக என்னை அனுப்பலை, அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அதுக்கு வேற ஆள் போட்டுப்பாங்க என்று அண்ணாமலையே இந்த கிரவுண்டை உருவாக்குகிறார். அதாவது தான் விரைவில் மாற்றப்படலாம் என்ற ஒரு தகவல் தனக்கே வந்ததை அடுத்து அண்ணாமலையே இது போல நான் ரிசைன் பண்ணுறேன் என்று ஒரு தகவலை கேசவ விநாயகனிடம் சொன்னதாகவும், அதன் பிறகு இப்படி நான் வந்து பாஜகவை வளர்ப்பது, பாஜகவை தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில் கம்பீரமாக மாற்றுவதற்காகத்தான் நான் வந்திருக்கேன், இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களையும் வளர்த்து சில எம்பிக்களை வாங்குவதற்கு நான் ஆள் இல்லை, அதுக்கு வேற ஆளை பாருங்க என்று அண்ணாமலை பிரஸ் மீட்டிலே இப்படி சொல்லுவதற்கு காரணம், தான் மாற்றப்பட்டால் மாநில தலைவர் பதவியிலிருந்து தான் மாற்றப்படும் பட்சத்தில் அதற்கு உண்டான ஒரு கிரவுண்டை அவராகவே கிரியேட் பண்றாரு என்று சொல்கிறார்கள். இது பற்றி டெல்லி வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது தேர்தல் முடிவுக்கு பிறகு அமித்ஷா அண்ணாமலை மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார் என்கிறார்கள். ஏனென்றால் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே அமித்ஷா தரப்பிலிருந்து அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டன. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் முக்கியமான செய்தித்தாளான தினத்தந்திக்கு அமித்ஷா அப்போது அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் பாஜகவின் கூட்டணி கதவு எல்லோருக்கும் திறந்தே இருக்கிறது என்று சொன்னார். அதை வந்து அவங்க எப்படி, அவங்க தலைப்பே அதிமுகவுக்கு கூட்டணிக்கான கதவு திறந்தே இருக்கிறது என்றுதான் அமித்ஷா பேட்டியையே அவர்கள் வெளியிட்டார்கள். அமித்ஷாவோட அறிதலின் பேரில் தான் அந்த பேட்டி அந்த அந்த ஹெட்லைன்லேயே வந்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில் அண்ணாமலை தொடர்ந்து இல்லை பாஜகவோட தலைமையில் ஒரு தனி அணி அமைச்சு நம்மளே வெற்றி பெறலாம் என்று சொல்லி தேசிய தலைமையை சமாதானப்படுத்தி அதிமுகவுடைய மீண்டும் கூட்டணி சேர்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் முட்டுக்கட்டை போட்டார். இந்த அப்போ அமித்ஷா அதிமுகவோடு கூட்டணி சேரலாம் என்று முயற்சி செய்தார். ஆனால் பிரதமர் மோடி தான் அண்ணாமலை இது மாதிரி ஒன்று சொல்கிறாரு, அவரோட அந்த ஐடியாவையும் இந்த தேர்தலை பார்ப்போம் என்று சொன்னதின் பேரில் தான் அந்த முயற்சி அப்படியே விடப்பட்டது. இப்போது முழுக்க முழுக்க நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றிருக்கிற நிலையில் அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் தமிழ்நாட்டிலிருந்து குறைந்தபட்சம் பத்து சீட்டு வந்திருக்காதா, ஒரு பதினஞ்சு சீட்டு வந்திருக்காதா என்ற அடிப்படையில் அமித்ஷா அண்ணாமலை மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாகவும், அதனால் விரைவில் அண்ணாமலையே தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொன்னது போல இந்திய அளவில் பல்வேறு மாநில பாஜக தலைவர்கள் மாற்றப்படும் போது அண்ணாமலை மாற்றப்படலாம். இந்த தகவல் டாக்டர் தமிழிசை அவர்களுக்கும் டெல்லியிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அடுத்த மாநில தலைவர் ஆவதற்கான கேமை அவரும் ஆரம்பித்து விட்டார். ஏனென்றால் அடுத்த மாநில தலைவர் ஆவதற்கு வானதி சீனிவாசன் ஏற்கனவே ஒரு முயற்சியில் இருக்கிறார். ஆனால் இந்த நிலையில் இப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு எதிரான, ஆனால் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சில எம்பிக்களை, கணிசமான எம்பிக்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அது மாநில தலைவரின் கருத்துக்கு எதிராக இருந்தாலும் கூட தைரியமாக செய்தியாளர் சந்திப்புகளில் டாக்டர் தமிழிசை வைப்பதற்கு காரணம் அடுத்த மாநில தலைவர் பதவிக்கு தான் வருவோம் என்று அவருக்கு இருக்கிற நம்பிக்கையால் தான் என்கிறார்கள் பாஜக வட்டாரத்தில். அதனால் அண்ணாமலை சொன்ன மாதிரி இதில் வந்து இபிஎஸ்ஸுக்கும் வேலுமணிக்கும் இடையில ஒரு பிரச்சனை என்று அண்ணாமலை சொல்கிறார். ஆனால் இபிஎஸும் வேலுமணியும் நல்ல புரிதலோடு தான் இருக்கிறார்கள் என்ற தகவல் அதிமுக சொல்கிறார்கள். வேலுமணி சொன்னது போல உங்களோட மாநில தலைவர் பதவியை நீங்கள் காப்பாற்றிக்கங்க என்று வேலுமணி சொன்னது போல அண்ணாமலைக்கும் தமிழ்நாட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் தான் பிரச்சனை என்பது இப்போது வெளிப்படையாக வந்து விழுந்திருக்கிறது. விரைவில் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் பதவி மற்ற மாநில பாஜக தலைவர் நியமனங்களோடு மாற்றப்படலாம் என்பதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். அடுத்ததாக இந்த பக்கம் திமுக தரப்பில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இன்று திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் திமுக கூட்டணியின் புதிதாக வெற்றி பெற்றிருக்கிற நாற்பது எம்பிக்களையும் இன்று அறிவாலயத்திலே சந்தித்தார். ஒரு பெரிய திருவிழா போல அவருக்கான மிக பிரம்மாண்ட வரவேற்பு. நாற்பது எம்பிக்களும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் பலரும் அவரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். இந்த நிலையில் அந்த இன்றைக்கு அறிவாலயத்தில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பேசிக்கொண்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று இரவு முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லியிலிருந்து தமிழ்நாடு திரும்புகிற அந்த நேரத்தில் டெல்லி விமான நிலையத்தில் ஆந்திர முதல்வராக விரைவில் பதவியேற்க இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவை விமான நிலைய அந்த விஐபி அறையிலே யதார்த்தமாக சந்தித்தார். இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். அதை குறிப்பிட்டு அந்த புகைப்படத்தோடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு முக்கியமான கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது, என்னுடைய நண்பரும் தலைவர் கலைஞருடைய நீண்ட நாள் நண்பருமான சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. சந்திரபாபு நாயுடு இப்போது மத்திய அரசில் முக்கிய பங்காற்றுகிறார். ஆந்திராவும் தமிழ்நாடும் சகோதர மாநிலங்கள். தென்னிந்திய மாநிலங்களுக்கான உரிமையை சந்திரபாபு நாயுடு பாதுகாப்பார் என்று நம்புகிறேன் என்று மு க ஸ்டாலின் தனது கருத்தை வெளிப்படுத்தினார். இருவருக்கும் இடையிலான சந்திப்பு சில நிமிடங்கள் நீடித்த நிலையில் இது பற்றி திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலு மோடி ஆட்சியில் இந்த ஐடி, இடி, சிபிஐ இது போன்ற மத்திய அரசின் ஏஜென்சிகளை வைத்து எதிர்க்கட்சிகள் மீது மிக வேகமான கடுமையான அட்டாக்குகள் நடத்தப்பட்டன. அதே போல சிறுபான்மையினர் மீதும் இதே போன்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஆனால் இப்போது மோடியே ஒரு மைனாரிட்டி அரசை தான் நடத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார். காரணம், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருவருடைய கூட்டணி இல்லாமல் மோடியால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எனவே சந்திரபாபு நாயுடு மோடியை சென்ற முறை போல ஒரு மூர்க்கத்தனமாக செயல்பட அனுமதிக்க மாட்டார் என்று திமுகவினர் நம்பிக்கையாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சந்திரபாபு நாயுடு ஸ்டாலினுக்கு மிக நெருங்கிய நண்பர். ஸ்டாலினுக்கு முன்பிருந்தே ஸ்டாலின் சொன்ன மாதிரியே கலைஞருக்கும் மிக நெருங்கிய நண்பர். சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் அன்று பேசிய போது என்னுடைய அரசியல் குரு கலைஞர் கருணாநிதி என்று சொன்னவர்தான் சந்திரபாபு நாயுடு. இந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது ஆரம்பித்திருக்கிற மோடி ஆட்சியில் திமுக மீது மத்திய அரசின் மோடி அரசின் அட்டாக்குகள் பெருமளவு இருக்காது. செந்தில் பாலாஜி கைது, அமைச்சர் பொன்முடி பதவி பறிப்பு, அதுபோல் மணல் குவாரிகள் மீதான ரெய்டு, துரைமுருகன் அவரை குறிவைத்து நடத்தப்பட்ட அந்த அந்த விவகாரங்கள், தமிழ்நாட்டின் கலெக்டர்கள் மீது அமலாக்கத்துறை விசாரணை, இது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் மோடி ஆட்சி இந்த மோடி ஆட்சியில் இருக்காது. அதற்கு நாயுடு ஒரு தடையாக இருப்பார், திமுக போன்ற மாநில கட்சிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பார் என்று நேற்று நடந்த ஸ்டாலின் சந்திரபாபு நாயுடு சந்திப்பு பற்றி அறிந்த திமுகவின் சீனியர் முக்கியஸ்தர்கள் இன்று மாலை அறிவாலயத்தில் பேசிக்கொண்டார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா jewellery.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred Ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.